கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனம் 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 19வது வசனம். என்ன அப்படின்னா, தலைப்பு எண்ணாமல். எண்ணாமல் அப்படின்னா சிந்திக்காமல் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு செய்தி கொடுக்குறேன். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 19வது வசனம். என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார் அப்படின்ட்டு இருக்கு. அப்போ இதில் நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, எண்ணாமல்னா சிந்திக்காமல். தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணவில்லை அப்படின்னா நம்பர். இப்போ என்னுடைய பாவம் 1 2 3 அப்படியே சொல்லி நான் பிறந்து பாவம் செய்ய தெரிஞ்ச காலத்தில் இருந்து இது நாள் வரைக்கும் செய்த என்னுடைய எல்லா பாவங்களையும் இயேசு மன்னிக்கிறார். அதை கால்குலேட் பண்ணலை. நான் என்னென்ன தவறுகள் செய்தேன் என்னுடைய வாழ்க்கையில் அப்படின்னா எண்ணிக்கொண்டு இருக்கவில்லை. 2 கொரிந்தியர் 5:19 சொல்லுது, தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் நான் கால்குலேட் பண்ணலை. யார் யார் எவன் என்னென்ன பாவம் செய்தான் அப்படின்னு எண்ணி கணக்கில் கொண்டு வந்து செய்யாமல் டோட்டலாக இயேசுப்பா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். எவ்வளோ பெரிய சந்தோஷம்! மன்னித்து தேவன் கிறிஸ்துவோடு கூட நம்மை ஒப்புரவாக்குறார் அப்படின்னா சேர்க்கிறார். சேர்த்து தம்மோடு கூட வைத்து கொள்ளும்படி இந்த உபதேசத்தை பரிசுத்த ஆவியானவர் பவுலுக்கு கொடுத்ததாக இதில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ பவுல் ஐயா அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னா, ஒப்புரவாகுதல்ங்கிற ஊழியத்தை அவர்கள் செய்கிறார்கள். தேவனையும் மனிதனையும் இணைக்கக்கூடிய ஒரு ஊழியம்தான் பவுல் ஐயாவுடைய ஊழியம். அவங்க செய்துட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம செய்கிறோம். நம்ம என்ன ஊழியம் செய்கிறோம் தெரியுமா? மக்களுடைய பாவங்களை மன்னிக்க ஏசப்பாட்ட கூட்டிகிட்டு போகிறோம். இதுதான் ஒப்புரவாகுதலின் ஊழியம். ஊழியக்காரர்களாகிய நம்ம எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னா, மனிதர்களை தேவனோடு இணைக்க வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய கேரக்டர் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட பாவங்களை கால்குலேட் பண்ணாமல் மன்னிக்கிறார், மூடி போடுகிறார், சமுத்திரத்தின் ஆழத்திலே தள்ளிவிடுகிறார், இனி நினையாமலும் இருப்பார். தேடினாலும் அந்த பாவம் கிடைக்காமல் போயிருமா.
மூடி போடுகிறார், மன்னிக்கிறார், சமுத்திரத்தின் ஆழத்திலே போடுகிறார். எல்லாவற்றையும் நம்முடைய அக்கிரமங்களை பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரித்து நம்மை ஆசீர்வதிக்க தேவன் சித்தம் கொண்டு தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்கு கொடுத்திருக்கின்றார். தேவனுடைய பிள்ளைகளாக ஊழியம் செய்கிற நம் ஒவ்வொருவருடைய வேலை பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும் உளையான சேற்றிலும் கிடக்கிறவர்களை அன்போடு பேசி அவர்களை அரவணைத்து அவர்களை ஆறுதல் படுத்தி ஏசப்பா மூலமாக பிதாவினிடம் சேர்க்க செய்யக்கூடிய வேலைதான் ஊழியம். இது ஒரு ஒப்புரவாகுதலின் உபதேசம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதே தேவனுடைய ஊழியக்காரர்கள் கையிலே தேவன் கொடுத்திருக்கிறார் என்று பவுலையார் சொல்லுகிறார்கள். கிறிஸ்துவுக்குள் அவர்களை நான் வாசிக்கிறேன் ஒரு நேரம். ஏனெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அப்போ ஒப்புரவாக்குதல்னா சேர்க்கிறது, தேவனையும் மனிதனையும் சேர்க்கக்கூடிய உபதேசத்தை தேவன் எங்களுக்கு கொடுத்தார் என்று பவுல் சொல்லுகிறாங்க. இன்றைக்கி நம்ம அதை செய்ய வேண்டும். நம்ம செய்கிற சுவிசேஷ ஊழியம் என்ன, உபவாச ஜபங்கள் என்ன, கன்வர்ஷன்கள் என்னன்னா அதனுடைய அர்த்தம் மனிதனையும் தேவனையும் இணைக்கக்கூடிய உபதேசம்தான். அதை நம்ம தொடர்ந்து செய்வோம். நம்முடைய பாவங்களை கர்த்தர் எண்ணாமல் மூடி போடவும் சமுத்திரத்தின் ஆழத்திலே போடவும் இனி நினையாமலும் இருந்து மன்னித்து நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறார். அதற்காக நம்ம கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம். God bless you.